திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கூத்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஏனாதிநாத நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருத்தொண்டர் புராணத்திலே ஏனாதிநாத நாயனார் வரலாற்றை எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். இமய மலையின் மீது புலிக்கொடி நாட்டிய புகழ்பெற்ற சோழர்களினுடைய நாடுதான் நம்முடைய நாயனார் திரு அவதாரம் செய்த திருத்தலம். சோலைகளும் வயல்களும் பனை மரங்களும் நிறைந்த பழமையான ஊர் எயினானூர் என்ற ஊராகும். தற்போது ஏனநல்லூர் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. கும்பகோணத்திலே இருந்து கருவளர்ச்சேரி வழியாகவும் நாச்சியார் கோவிலிருந்து 3 கிலோமீட்டரில் திரு கருக்குடி என்ற பாடல் பெற்ற திருத்தலம், அதுதான் மருதாந்த நல்லூர் அருகே உள்ள ஒரு பதி. அங்கு பிரம்மபுரீஸ்வரர் கோயில் தற்போதும் உள்ளது. அந்த ஊரிலே தான் சுவாமி திரு அவதாரம் செய்தார். கரும்பு தாழ்ந்து நெற்கதிர் ஓங்கக்கூடிய அந்த அளவுக்கு வளமான ஒரு வயல் சூழ்ந்த ஊராகும் இது. அவ்வூரிலே ஈழகுலச் சான்றார் ஏனாதிநாதனார் என்பவர் வாழ்ந்து வந்தார். அதில் ஈழம் என்பது இலங்கையை குறிப்பதன்று, ஈழம் என்பது இறக்குதலை குறிப்பது. எதை இறக்குவது என்றால் பனை மரத்திலே இருந்து பதநீர் முற்பட்ட இறக்கி அதிலே கருப்பட்டி பனங்கற்கண்டெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் மரபு. அந்த குலத்திலே தான், அந்த குலத்தினுடைய பெயர் தான் சான்றார் குலம். அந்த சான்றார் குலத்திலே பிறந்தவர் தான் நம்முடைய ஏனாதிநாதனார். ஏனாதி என்பது அவருடைய சேனை தலைவர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு சேனை தலைவன், அந்த உத்தியோகத்தினுடைய பெயர் தான் அது. படை வீரர்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுப்பார் அவர், வாழ்படை பயிற்சி கொடுப்பார். அதனால ஏனாதி. இப்போ ஏனாதி, எட்டி, காவிதி, குலச்சிறை. இப்போ குலச்சிறை நாயனார்லாம் இருக்கார் பாருங்க. இவங்கெல்லாம் அவருடைய உத்தியோகத்தினுடைய பெயரை நாயன்மாருடைய பெயராக மாறிவிட்டது. அது ஏனாதி நாதனார், அவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான போர் பயிற்சி சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் இவர். அப்படி வாழ்ந்து வந்தார். ஐயா திருநீறு பூசிய அன்பர்களை பார்த்தா உடனே கையெடுத்து கும்பிடுவார், வணங்குவார், அவர்களுக்கு வேண்டுவனை செய்வார். தன்னுடைய அந்த படைத்தொழில் வரக்கூடிய வருமானத்தை எல்லாம் இந்த மாதிரி இறை தொண்டுக்கும் வழிபாடுக்கும் திருநீர் பூசிய அன்பர்களுடைய அன்புக்கும் செலவு செய்து கொண்டே வரக்கூடிய இயல்புடையவர். இவருடைய வரலாற்றை நம்முடைய அப்பர் பெருமான் ஒரு அற்புதமான பாடல் அப்படியே ஒத்து வருது. எப்படின்னா, எவரேனும் தாமாக இலாடத்திட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி உவராதே அவரவரை கண்டபோது உகந்து அடிமை திறம் நினைந்து அங்கு உவந்து நோக்கி இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இரண்டாட்டாத்து ஒளிந்து ஈசன் திறமே பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சுனுள்ளே கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாமே. திருக்கன்றாப்பூர் பதிகம். அது என்ன எவரேனும் தாமாக அப்படின்னு சொன்னா ஏழை பணக்காரன், எந்த ஜாதியை சேர்ந்தவன், வயசு தன்னை விட சின்ன பையன் பெரியவங்க, அது இல்லை ஆண் பெண் எதையுமே பார்க்க, நெற்றியில இலாடத்திட்ட திருநீர், அந்த நெத்தியில திருநீர் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சாதனம்ங்கிறது ருத்ராட்சம். அந்த திருநீர் பார்த்த நிமிஷத்துல அப்படியே உள்கி ஈசனை அவங்களை ஈசனாவே ஈசனுடைய நினைப்பிக்கிறாங்க இல்லையா, அதனால அவங்களை அந்த உயிர்களை எல்லாம் அந்த அன்பர்களை எல்லாம் ஈசனாகவே நினைந்து உவராதேனா குற்றம் பார்க்காம அவங்க வந்து இப்படி செய்தாங்க அப்படி செய்தாங்கன்னா குற்றம் பார்க்க மாட்டார். திருநீர் பூசிட்டா அவங்க சிவமாவே பாவித்து அவரை வணங்குவார். அவரவர் கண்டபோது உகந்து ரொம்ப மனசிலே மகிழ்ந்து அவர்களிடத்தில் அடிமை திறம் நினைந்து, நான் அவர்களுக்கு ரொம்ப எளியவனாக இருந்து பணி செய்யக்கூடிய அடிமை திறம் பூண்டு உவந்து மனதிலே மகிழ்ச்சி கொண்டு இவர் தேவர் அவர் தேவர் என்று சொல்லி இரண்டு ஆட்டாது. அதனால அத்தேவர் இத்தேவர் என்று பொய்த்தேவு பேசும் பூதலத்தை அவங்களாம் சேர மாட்டார். மெய்த்தேவ தேவனான சிவபெருமானையே நினைப்பாராம். ஈசன் திறமையை எண்ணி பேணி கவராதே தொழுமடியார் நெஞ்சுநிலை, அந்த ஒரே நிலைய மனம் வைத்து தொழக்கூடிய அடியவரான இந்த ஏனாதிநாதனார் கன்றாப்பூர் நடுத்தரியை காணலாம். அப்ப கன்றாப்பூர் நடுத்தரியை எளிமையாக அவருடைய உள்ளத்திலே காணலாம். இதை நம்ம அப்பர் பெருமான் சொன்னது இந்த நாயனாருக்கு அப்படியே பொருத்தமாக அமைந்து விட்டது. அதனால் இந்த வகையிலே ஐயா வந்து திருத்தொண்டு செய்து வந்து கொண்டிருந்தார். அது மாதிரி அந்த வரக்கூடிய அந்த தொழிலில் வரக்கூடிய வருமானத்தையும் செலவு செய்து வந்தார். இந்த பொருளை அருளாக்கக்கூடிய திறம் கொண்டவர். அது ஒரு வித்தை. அது இந்த பொருளுங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்டது. அதை வந்து எப்படி நல்ல வழியில பயன்படுத்தணுங்கிறது நம்ம கையில இருக்கு. அது மாதிரி ஐயா வந்து அந்த பொருளை எல்லாம் அருளாக மாற்றி வந்தார். இவருடைய அந்த திருநீற்று தொன்றும் நெறிவழுவாது நிற்கக்கூடிய தன்மையை கண்டு பகை நாட்டவர் கூட பாராட்டும்படியாக வாழ்ந்து வந்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எதிரி கூட நம்ம புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு வாழ்ந்துட்டோம்னு சொன்னால் அதை விட இந்த உலகத்தில் மிஞ்சிய வாழ்க்கை எதுவுமே கிடையாது. ஆனால் யாரும் பேச மாட்டாங்க அவ்வளோ வெளியில். ஆனால் அவர்களும் நம்முடைய குணத்தை புரிந்து பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் ஏனாதிநாதனாருடைய வாழ்க்கை. அதே ஊரிலே இந்த மாதிரி போர் பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் தொழிலுக்கு அரசாங்கமே ஒரு தாயம் அந்த உரிமை கொடுக்கும், தொழில் உரிமை கொடுக்கும். அந்த மாதிரி இவர் எப்படி பயிற்சி கொடுத்தாரோ அவர் தாயம் பெற்று, அதுபோல இன்னொருவன் தாயம் பெற்று பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் நடத்தி வந்துகிறான். அவன்தான் அதிசூரன் என்பவன். அவன் என்ன பண்ணுவான்னா, தன்னையே பெரிய மாவீரன்னு நினைச்சுக்குவான். அது தன்னையே பெருமையாவே பேசிக்குவான்.
ஆனா அது கேட்ட தகுதி இல்லாதவன், தாயம் இருக்கு அவன்கிட்ட, அந்த உரிமை என்னவோ கொடுத்துட்டாங்க அவனுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கான உரிமை. ஆனா அதுக்கான தகுதி இல்லாத ஒரே பெருமிதமா தன்னையே பேசுவான். அது ஒரு மிகப்பெரிய தீது. இந்த தன்னை புகழ்வது என்பது தற்கொலை செய்யக்கூடிய பாவத்துக்கு சமமாகும். பிறரை குற்றம் சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கொலை பாவத்துக்கு சமமாயிடும். இது நீதி நூல். அதனால் தன்னையே புகழ்ந்து வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க ஒரு பெரிய பாவ செயல்கள் செய்கிறாங்க. ஒரு அதிகமான நீதி நெறி விளக்கம் ஒன்று இருக்குங்க. தன்னை வியப்பிப்பான் தற்புகழ்தல் தீச்சுடர் நன்னீர் சொரிந்து வளர்த்தற்றால். தன்னையே புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறவன் எப்படின்னா, விளக்க தண்ணி ஊற்றி திரும்ப எரியும் பண்ற மாதிரியான ஒரு அறிவியலி அவன். ஏன் அப்படின்னா, நம்ம யாருமே தன்னை வியவாமை அன்றோ வியப்பாவது. நம்ம எப்பயுமே புகழ்ந்து பேசணும் நம்மளைன்னா யாருமே அதை விரும்ப மாட்டாங்க. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்பம் நயவாமை அன்றோ நலம். இந்த இன்பத்தை தேடி போனா இன்பம் வராதுப்பா, இன்பத்தை விரும்பலன்னா தானா இன்பம் வரும் அப்படிங்கிறது அந்த நீதி நெறி விளக்கம். அதனால எப்ப நம்ம எல்லாரிடத்துலையும் நாம ஒரு மரியாதையை வாங்கிக்கணுங்கிறதுக்காக அவங்க கிட்ட யாசகம் பெறுற மாதிரி நம்ம புகழ்ந்து பேசணும்னு வச்சுக்கோங்க, அது அவமானமே வருமே ஒழிய அவங்களிடத்துல இருந்து நல்மதிப்பு வராது. நம்ம ஐயா பாருங்க, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சாரியினும் தொண்டர் தருகிறார் பொய்மையாளரை பாடாதே எந்தை புகழூர் பாடுவின் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமா அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. ஆக தம்மையே புகழ்ந்து கெட்டு போயிடாதீங்கப்பா. கூரைன்னா ஆடைன்னு அர்த்தம். சோறும் கூரையும் கட்டாயமா கிடைக்கும் உனக்கு, பெருமானுடைய திருவடி பேரும் கிடைக்கும். இதை விட வேற என்ன? அதனால தம்மை புகழ்ந்து வீணா போயிடாதீங்கப்பா. இந்த தம்மை புகழ்தல் எப்படின்னா, இந்த ஒரு சுவர் இருக்குன்னு வச்சுக்கோங்க நம்ம உடம்பு, அந்த சுவர் இருக்கும்போது சித்திரம் எழுதிக்கோன்னுவாங்க. என்ன என்றால், இந்த உடல் நன்றாக இருக்கும்போது செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் விரைந்து செய். இளமையில என்ன செய்ய வேண்டும், இந்த உயிர் எடுத்ததனுடைய பலன் என்ன, பிறப்பு என்ன, பிறப்பு வராமல் இருப்பதற்கு இந்த பிறப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும். அது ஏதோ இதுக்கு ஒரு பேர் வச்சுக்கிட்டு இந்த உடம்புக்கு அந்த பேரை காப்பாற்றுறதுக்காகவே வாழ்ந்துட்டு வீணா போயிடுறது இல்லை இந்த வாழ்க்கை. வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய வரம். அதிலே காலம்தான் நமக்கு மிகப்பெரிய வரம். அந்த நேரம் இருக்கு பாருங்க நம்ம கொடுத்தக்கூடிய. ஏன்னா கூடிய சீக்கிரத்தில் நம்முடைய முதுமையை நம்ம அப்படியே கவ்வ ஆரம்பிச்சிடும். நம்முடைய ஆற்றல் எல்லாம் கொண்டே குன்றிவிடும். அப்ப நம்ம செய்ய நினைப்பதையெல்லாம் செய்ய இயலாது. அதனால காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின். ஏன்னா தன்னை புகழ்ந்து தன்னுடைய அழிய போற இந்த தேகத்திற்கு ஒரு பெயரை வைத்துக் கொண்டு அந்த பெயருக்காக வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு வீணான ஒரு செயல். இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த பிறவாமை என்ற ஒரு நிலை அடையிறதற்கு இந்த பிறப்பை பயன்படுத்த வேண்டும். அவங்க தான் அறிவுடையவர்கள்.
அருமையான பாட்டு திரிகடுகத்திலே ஒன்று இருக்கு. அந்த பாடலையும் சொல்லி நம்ம அடுத்து வரலாறை தொடங்குவோம். தன்னை வியந்து தருக்கலும் தாழ்வின்றி கொன்னே வெகுளி பெருக்கலும் முன்னிய பல்பொருள் வெக்கும் சிறுமையும் இம்மூன்றும் செல்வம் உடைக்கும் படை. எந்த செல்வம் என்று சொன்னால் அரிதற்கரிய சிவபரத்தினுடைய மெய்ப்பொருள் தான் நம்ம எடுத்து இல்லாம போயிடும்பா. அது என்னன்னா மூன்று விதமான விஷயத்தை சொல்றாருங்க. தன்னை வியந்து தருக்கலும், பா எனக்கு நிகர் நான் தான்பா அப்படின்னு சொல்லி ஒரு அடங்காப்படாடி, அடக்கமே இல்லாம அகங்காரத்தோட இருக்கிறது. தாழ்வின்றி அந்த அடக்கம் இல்லாம தன்னையே பெருசுன்னு அகங்காரமா இருக்கக்கூடிய நிலையும், வெகுளி பெருக்கலும்னா கோபம், அதை மக்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னா என்ன வரும், நான் தான் பெரிய ஆளு, நீ ஏற்றுக்கலையா உடனே ஒரு கோபம் வந்துடும். அதான் கொன்னே வெகுளி பெருக்கல்னா வீணான கோபமும் வந்துடும், பெருக்கமும். முன்னிய பல்பொருள் கண்டதெல்லாத்தையும் விரும்புறது, அந்த விரும்புறவுடனே அதுக்கான போராட்டத்தை தொடங்குறது, அதுக்கப்புறம் அதனுடைய விளைவுகளை நினைச்சு வருத்தப்படுறது அல்லது கோபப்படுறது, இதே தானப்பா வாழ்க்கை. இந்த மூன்றை விட்டினாதான்ப்பா உனக்கு மெய்ப்பொருள் கிடைக்கும். அதாவது செல்வம் உடைக்கும் படை, இவை மூன்றும் உன்னுடைய செல்வத்தை அழிக்கக்கூடிய எந்த செல்வம், அருள் செல்வமாயினும் பொருட்செல்வமாயினும் இவை மூன்றும் உன்னை அந்த நிலையிலிருந்து கீழே இறக்கி விட்டுடும் அப்படின்னு சொல்லி திரிகடுக்கு நிறைய விஷயம். அப்ப என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பெயர் புகழுக்காக நீ வாழக்கூடாது, அந்த வாழ்க்கை வாழ்க்கையே அல்ல என்பதுதான் புரிஞ்சுக்கணும். அது இந்த அதிசூரனுக்கு பாவம் தெரியல. அவன் வந்து இதே தான். ஆனா யாருமே அவனை மதிக்க மாட்டாங்க இந்த அதிசூரனை. ஏன்னா எல்லாம் இது இவ்வளவு விஷயம் இருக்கு இல்லையா, யாருமே அதிசூரனை மதிக்கிறதே இல்லை. ஆனா நம்ம ஐயாவுக்கு அந்த பணிவு, திருநீர் அன்பர் இல்லையா, சிவபெருமானுடைய அடியாரு, நல்லா திருநீர் பூசியிருப்பாரு, நன்னெறி நல்ல ஒழுக்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தாரு. ஆகையினால அவருக்கு என்ன பண்றாங்கன்னா எல்லா தொழில் தர்மத்திலையும் கெட்டிக்காரரு, ரொம்ப நுட்பமா சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆற்றலுடையவர் அல்லவா. அதனால எல்லாரும் இந்த நல்ல ஒழுக்கமும் இருக்கு, தன்னை புகழ்ச்சிக்கும் இல்லாம பணிவும் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் அவர்கிட்ட போய் ஸ்டூடெண்டா மாணவர்களா போய் சேர்ந்து ஆரம்பிச்சாங்க. அவர் எல்லாம் பயிற்சி கொடுத்து கொடுத்து நல்லா அவருடைய வருமானமும் கூடிக்கிட்டே போகுது. ஏன்னா நிறைய பேர் இப்போ பயிற்சி செய்கிறாங்க போறாங்க ஆசிரியருங்க, ஆனால் பள்ளியினுடைய மதிப்பும் வருமானமும் கூடுது. இவர்கிட்ட என்ன ஆகுது, அதிசூரனுக்கிட்ட என்ன ஆகுது, யாருமே வர்றதில்லை. அதனால இவருடைய வருமானம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அப்ப என்ன ஆகும், ஏற்கனவே தற்புகழ்ச்சி உடையவன் உடனே ஏனாதி மேல பொறாமையும் பகைமையும் கொண்டான். உடனே என்ன பண்றான் தெரியுங்களா, ஏனாதி நாயனார் யாருக்கெல்லாம் போரிட்டு தோல் கடிச்சிருப்பார்ல அவங்களெல்லாம் ஒன்னா சேர்த்தான். உறவினர்களுக்கெல்லாம் இவரை பத்தி தப்பும் தவறுமா பொய்யும் புரட்டுமா இல்லாததெல்லாம் இருக்கிற மாதிரி சொன்னான். ஊர்க்காரைகள்லாம் சொல்லி இவனுக்கு யாரெல்லாம் ஏற்புடையறாங்களோ இந்த எப்பயுமே இந்த இவங்கெல்லாம் ஒரே குழுவா இருப்பாங்க, இந்த ஒரே குணம் உடையவங்க இல்லை, அவங்கள எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சான். ஏமாத்தி அவங்கக்கிட்ட பேசி நைஸாக பேசி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் என்னென்னமோ வாங்கி கொடுத்துருப்பான்.
ஏன்னா அப்படிதான் பிடிக்க முடியும். இன்னைக்கு எப்படி பிடிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க மக்களை? அறியாமையில அவங்களுக்கு என்னென்ன பலகீனமோ அதை பயன்படுத்திக்கிட்டு அந்த பலகீனத்தையே கொடுக்குறான். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் பேச வர்றது. அந்த பலகீனம் எதுவையோ அந்த பலகீனத்தை பிடிச்சிக்கிறாங்க. அதை பிடிச்சி அப்படியே அவனை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அவன் கூட்டத்தில் சேர்த்துட்டு போயிடுறான். அது மாதிரிதான் இந்த ஏனாதி நாயனாரை கொல்வதற்காக, அவரை வெல்வதற்காக இப்படி எல்லாம் பண்றான். யாரு? அதிசூரன். பண்ணிட்டு நேராக என்ன பண்றான், நேராக ஏனாதிநாத நாயனாருடைய வீட்டு வாசல்ல போய் நின்று கத்துறான். என்ன கத்துறான்னா, நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் இந்த முதன்மை தாயம் பெறணும். ஒன்று நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். அதனால நம்ம ரெண்டு பேரும் போரிடுவோம். போரிட்டு யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களே முதன்மை தாயம் பெறுவார்கள், அவங்க தான் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே கத்துற கத்துல உடனே அவர் என்ன பண்றாருன்னா கத்திரான். உடனே அவர் போருக்கான அதை மாட்டக்கூடிய அந்த கவசம், அந்த பலகை, அந்த கேடயம், வாள் எல்லாத்தையும் எடுத்துட்டு உடனே அந்த உடையை மாத்திட்டு, போர் உடையை மாத்திட்டு அப்படியே டக்குன்னு வந்து வெளியே நிற்கிறார். நம்ம ஐயா சிங்கம் போல வந்து நிற்கிறார். இவன் ஊளையிடுறான் நரி மாதிரி. அவர் குகையில வந்து சிங்கம் மாதிரி, ஆண் சிங்கம் போல வந்து வெளியே வந்து நிற்கிறார். அப்பதான் பார்த்த உடனே இந்த விஷயத்தை வந்து அவன் சொல்றான், இந்த மாதிரி இருக்கு. உடனே இந்த விஷயம் செய்தி எல்லாரிடம் பரவுது. அப்ப ஏனாதி நாயனார்கிட்ட பயிற்சி பெற்ற வீரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்துடுறாங்க. இப்ப பயிற்சி பண்ணிட்டுடைய காளையர்கள் அவர்களும் வந்துடுறாங்க. இவருடைய உறவினர்கள் ரொம்ப வேண்டப்பட்டவங்க, இவர் மேல அன்பு செலுத்தக்கூடியவர்களாம் வந்து அந்த போர்ப்படை தாங்கி, வாழ்படை தாங்கி வந்து அப்படியே அருகாமையில சுத்தி நின்றுடுறாங்க. அவன் ஏனாதி நாயனார். உடனே எல்லாரும் நேராக போறாங்க. எங்க போறாங்கன்னா, எப்பயுமே சண்டை வந்து ஊருக்குள்ள பண்ண மாட்டாங்க. போர்க்களம்னு தனியாக ஒரு இடம் இருக்கும். போர்க்களம், போர் புரியறதுக்குன்னே ஒரு களம் இருக்கும். அந்த களத்துக்கு இருவரும் போறாங்க. ஒருவரை ஒருவர் மோதிக்கொள்றாங்க. அந்தந்த தகுதியுடையவர்கள் அந்த வாள்படைனா வாள்படை, அந்த இது வாளு, வேலு, இந்த மாதிரி படைகள் எல்லாம் ஒன்றோடு ஒன்று மோதுகின்றன. மோதி ஒருவரை ஒருவர் வெட்டி தள்ளுறாங்க. ரத்த ஆறு ஓடுது. இந்த இவர்கள் போகும் முன்னே காகங்கள் கூடி நிற்கின்றனவாம் அந்த போர்க்களத்தில். ஏனென்றால் இவருடைய விழக்கூடிய அந்த குருதியையும் நிணங்கள், அந்த கொழுப்பையும் உண்பதற்காக எருவை, அந்த கழுகுகள் எல்லாம் வந்து சேர்ந்தனவாம். கழுகு, எருவைங்கிறது கழுகு. அவைகளெல்லாம் வந்து அந்த வெட்டுப்பட்ட தசைகளை உண்பதற்காக வந்த வெட்டுப்பட்ட வீரர்களுடைய அவயங்கள்லாம் துடிக்கின்றதாம். அவைகள் இரண்டும் துடித்து கொண்டிருக்கக்கூடிய அவயவங்கள் இரண்டும் ஒன்றோடு ஒன்று போர் புரிவது போல இருக்கின்றன. அப்ப எப்படி இருக்கும் பாருங்க, அந்த கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்படி ஒரு போர் நடக்குது. அப்பதான் நேரா என்ன பண்றான் இந்த அதிசூரன் வந்து ஏனாதிநாதர்கிட்ட நேர்பட்டு சண்டையிடுறான்.
பல பேர் இறந்து போடுறாங்க. எல்லாம் சண்டை போடும்போது, நேரம் சண்டை போடும்போது இவருடைய அடி தாங்க முடியாம, ஏனாதி நாயனாருடைய போர் மிகச்சிறந்த வாள் வீரன் அல்லவா, அடி தாங்க மாட்டாம புறமுதுகிட்டு ஓடி மறைந்தான். ஓடியே போயிட்டான், முதுகு காட்டிட்டு ஓடிட்டான். எப்படி சண்டை கூப்பிட்டான், இவங்கெல்லாம் கூட இருக்கவங்கெல்லாம் வச்சு எப்படியாவது இவரை வந்து மாய்ச்சிடலான்னு நினைச்சான். ஆனால் முடியல, ஓடிட்டான். ஓடிட்டு அந்த இரவு முழுவதும் தூங்கல அவன். அப்படியே தரையில் படுத்துக்கிட்டு எப்படி இவரை மாய்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தான். அப்போதான் விடியால் ஆச்சு. அப்போதான் ஈனமிகு வஞ்சனையால் வெல்வேன் என்று எண்ணினான். ஒரே வழியில இவர்கிட்ட நம்ம போய் மோதி ஜெயிக்க முடியாது. அப்போ ஒரு வஞ்சகம் பண்ணி தான், ஈனமான புத்தி உடையவன், அதனால தான் அந்த வஞ்சகம் பண்ணி இவரை வெல்லணும்னு நினைச்சான். இது நிறைய வஞ்சக செயல்கள் தான் சுற்றியும் இருக்குது. அதனால தான் பெருமான் கருணை இல்லாமல் இதெல்லாம் எதையுமே ஒன்றும் செய்ய முடியாது. அதான் நம்ம வஞ்சனையெல்லாம் என்ன என்ன வஞ்சனை பண்ணுறான் பாருங்க. விடிஞ்ச உடனே ஒரு ஆளை கூப்பிட்றான், ஒரு ஒற்றனை கூப்பிட்டு, அந்த ஏவலாளை வேலைக்காரனை கூப்பிட்டு, பாரு நான் சொல்கிற மாதிரி போய் சொல்லு ஏனாதிநாதனார்ட்ட அப்படின்னு சொல்லு. என்னப்பா இப்போ நமக்காக வீணா இந்த ஊரில் இருக்க நாட்டில் இருக்கவங்க எல்லாம் எதுக்கு சாவணும், உறவினர்கள் இவங்கெல்லாம். அதனால முதல் வஞ்சகம் பாருங்க, நல்லவன் போல அவங்க மேல ரொம்ப இறக்கப்பட்டு பாவப்படுற மாதிரி இவன் தான் அத்தனை பேரையும் ஓட்டு கொண்டு விடப்பட்டான். இவன் பாருங்க ரொம்ப நல்லவன் மாதிரி பேசுவான். அன்புனா அன்பு, அவன் பேசுறதுல அன்பே வடிவமா இருக்கும். இது நான் யாரை சொல்றேன்னு தெரியும் உங்களுக்கு. அப்படியே அன்பாவே பேசுவான்ப்பா. ரொம்ப பாவப்பட்ட ஜென்மங்கள்லாம் அப்படியே நான் அப்படின்னு பேசுவான். ஆனால் அதை நாட்டாவர்கள் எல்லாம் எதுக்கு நமக்காக சாவணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வஞ்சகம். ரெண்டாவது வஞ்சகம் பாருங்க, நாம் இருவர் மட்டும் போர் புரிவோம். பாருங்க, ரெண்டு பேர் மட்டும் போர் புரிவோம். ரெண்டாவது வஞ்சகம். ஐடியா சொல்லித்தராரு யாருக்கு? ஏனாதிநாதனாருக்கு. ரெண்டாவது, நான் சொல்ற இடத்துக்கு நீ வந்து போர் புரியணும். பாருங்க, இது போர்க்களத்துல இல்லை, நான் ஒரு இடம் சொல்லுவேன், அந்த இடத்துல நீ வந்து போர் புரியணும் அப்படி சொல்லிட்டு மெதுவாக சொல்றான். அது இவங்க ரெண்டு பேரும் தனியாக ஒரு இடம் போய் போர் புரிஞ்சாங்களா, அது இப்பயும் அந்த சாலக்கரை அப்படின்ற இடமாக இருக்கிறது, இன்றும் உள்ளது அந்த போர்க்களம், சாலக்கரை என்று உள்ளது. அங்கே வந்து அப்படி சொல்லி அனுப்புகிறான் அவன். பாருங்க, இப்படி ஒரு வஞ்சகம் பண்ணிட்டான். உடனே ஏவலன் போய் நேராக போய் ஏனாதி நாயனார் சொன்னார். ஏனாதி நாயனார் கேட்டுட்டு அவர் பாவம், ஏன்னா அவருக்கு வந்து வீரன் வந்து வீரனாக தான் இருப்பான், ஒரு நாளும் வஞ்சகமாக இருக்க மாட்டான் இல்லையா? வீரன் வீரனாக தான் இருப்பான். அதனால அவர் வீரன், அப்படிப்பட்ட வீரனுடைய வீரத்தை மதிச்சாரு. என்ன நினைச்சாருன்னா, சரி ரொம்ப அழகு இது, ஏன்னா அப்படியே செய்யலாம், அழகான விஷயம்தான் இது, கரெக்டுன்னு சொல்லிட்டார்.
பாவம் வஞ்சனைய அறியாத வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சிடறார். அதனால் அப்படியே ஏனாதி நாயனார் வீரனுக்கு அழகு அல்லவா, அதனால நான் வரமாட்டேன் தனியாக, நான் கும்பலாக தான் வருவேன் அப்படிலாம் சொல்லலை. அப்படிலாம் சொன்ன உடனே ஏவலன் போய் நேராக போய் அவங்ககிட்ட சொல்லிட்டான். உடனே அதிசூரன் வந்து என்ன பண்ண, அவனுடைய திட்டம் நிறைவேற போகுது. அவன் என்ன பண்ணிட்டான், முதல்ல இந்த 4 விதமான வஞ்சக செயலில் ரொம்ப முக்கியமான வஞ்சகனுங்க கடைசியாக ஒன்று செய்கிறான். 3 சொல்லிட்டாங்க. ஒன்றே ஒன்று என்னன்னா திருநீரை பூசணும். ஏன் அப்படின்னா ஏனாதி நாயனார் திருநீரை கண்டவொடனே கும்பிடுவார், அவங்களுக்கு தொண்டு செய்வார், அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருப்பார். அவங்க எத்திரமும் அவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அவங்க மேலே அன்பு இருப்பார், குற்றமே பார்க்க மாட்டார். இது அவனுக்கு தெரியும் இல்லையா? அப்போ இவரை மாய்க்கிறதுக்கு 4வது வஞ்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, திருநீர் பூசிய பழக்கம் இல்லாதவன். அதான் சொல்றாருங்க, பயிலாதவன் அப்படின்றார் சேக்கிழார். பாங்கில்லாதவன், திருநீர் பூசக்கூடிய பாங்கில்லாதவன். இந்த இடத்துலதான் மகாலிங்கையர்னு ஒரு உரையாசிரியருங்க, பெரிய ஒரு ஐயா என்ன எழுதியிருக்காருன்னா, இவன் இதுக்கு முந்தி திருநீரே பூசலை அப்படிங்கிறதுக்கு இந்த பாங்கிலாதான்றது வார்த்தைகளை பார்க்கும்போது இவன் வந்து வேறு சமயத்தை சார்ந்தவன் அப்படின்னு உறுதியிடுறாருங்க. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு ஒரு நுட்பமா போயிருக்காரு பாருங்க ஐயா. எல்லாம் மகாலிங்கையர் ஐயா திருவடியை தொழுது இந்த விஷயத்த அவர் தான் சொல்லியிருக்கு. அதனால அவன் என்ன பண்ணியிருக்கான், திருநீர் நிறைய பூசியிருக்கான். எப்படிலாம் பூசுவாங்க இதை பார்ப்பான் இல்லையா, வெளியே பூசுறதெல்லாம், அதை மாதிரி இன்னும் நிறையா பூசி பூசி அழகுபடுத்தி முகத்தை நல்லா திருநீர் பூசிக்கிட்டான். பூசிக்கிட்டு நேராக அதுக்கு முன்ன நம்ம அதிசூரன் வர்றதுக்கு முன்பாகவே இவன் சொன்ன இடத்துல நம்முடைய ஏனாதிநாத நாயனார் அந்த போர் படையோடு காத்திருக்கார். இந்த வேட்டைக்கு காத்திருக்கும் பாருங்க சிங்கம், அது போல நிற்கிறார். இவன் அப்படியே போறான். அவன் போயிட்டு அவர் முன்னால் நிற்கும் போது பார்த்தீங்கன்னா முகத்தை வந்து கேடயத்தால மறைச்சிக்கிறான். என்ன காரணம்? திருநீர் பூசியிருக்கான் இல்லையா, அதை வந்து கிட்ட வரும்போது அவர் திருநீர் பதம் கொடுக்குற மரியாதையை பார்த்த அந்த நிமிஷம் அவர் வெட்டிடணும். அதான் அவனுடைய பிளான். அவன் வந்து நம்ம திருநீர் பாசின உடனே அவர் இதுவாக அப்படிலாம் இல்லை, திருநீர் பாசி அவர் ஒரு நிமிஷம் அவன் கலங்குவார் பாருங்க, அந்த நேரம் அவர் வெட்டிடணுங்கிறது தான் இவனுடைய திட்டம், அதிசூரனுடைய திட்டம். அப்படியே முன்னால் வந்து நிற்கிறான், வாழை பிடிச்ச மாதிரி கேடயத்தை முகத்தை மறைச்சிட்டு நிற்கிறான். அப்போதான் நம்ம ஐயா போய் ஒரே வெட்டு வெட்டுறதுக்கு ஓங்கி போறாரு. அந்த பலகையை அப்படியே மெதுவாக நிற்கிறான். இந்த மறைத்தல் வைக்கிறது கரந்தான், கரந்தார்க்கு கடுநரகம் வைத்தார்ன்றார் அப்பர். அவன் இப்படியே வஞ்சனைய நெற்றியில திருநீர் பூசுறான், வெந்நீர் பூசுறான், ஆனா நெஞ்சில வந்து கருப்பு வச்சிருக்கிறான். வஞ்சனைங்கிற அந்த கருப்பு வச்சுக்கிட்டு வந்தவன் இல்லையா, அந்த பலகையை அப்படி விளக்குறார். ஐயோ ஆ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த பலகைகளை கொண்டு திருநீரை பார்த்துட்டார். கண்டார் நம்முடைய ஏனாதிநாத நாயனார். முன் என்னாலும் காணாத திருநீர் இவர் மேலே கண்டேனே, இது எனக்கு சந்தோஷம்பா, ஒரு அடியார் ஆயிட்டானே பாருங்க. இந்த திருநீரினுடைய பொலிவினை கண்ட உடனே இப்போ ஒரு அடியாரு நமக்காக ஒரு நம்மளால ஒரு அடியார் ஆயிட்டானே. ஏன்னா தெரிஞ்சும் அவருக்கு தெரியும். ஏன்னா இவன் வந்து நம்மை மாய்க்கிறதுக்காக வந்தவன், திருநீர் பூசுனா நம்ம அமைதியாயிடுவோம். அதனால திருநீர் அப்படியே நினைக்கிறாருங்க. தேவதேவன் மகாதேவன் சிவபெருமானுடைய அன்பர் ஆயிட்டாரே, அது எனக்கு போதுமே. இவர் மனம் கொண்ட கொள்கை வழியே நிற்பேன், இவர் என்ன நினைக்கிறாரோ அதன்படியே நான் நின்றுடுறேன்னாரு. ஆனா அதை உடனே வாளும் தன் வச்சிருந்த வாளையும் கேடயத்தையும் அப்படி தூக்கி போடலான்னு முற்படுறாராம் ஏனாதி நாயனார். ஆனாலும் ஒரு சிவனடியாருக்கு ஒரு நிராயுதபாணியை கொன்ற குற்றம் இந்த அடியாருக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி சும்மா நாள் அப்படியே பாவலா பண்றாராம். வாளும் கேடயத்தை வச்சுக்கிட்டு இருக்கு, போர் செய்வது போல நிக்கிறாராம். இவர் நின்றதை இந்த அதிசூரன்ற ஒரு முட்டாள் உணர்வானா? அதுதான் சேக்கிழார் கேட்கிறார். இவருடைய ஏனாதிநாத நாயனாருடைய உள்ளத்தை அறிவார் யார்? இறைவன் ஒருவன் மட்டும்தான் அறிய முடியும், வேற எவராலும் அறிய முடியாது. சேக்கிழார் பெருமான் அந்த முன்னின்ற பாதகன் தான் செய்ததை அப்படியே அதிசூரன் என்ன பண்ணா தான் கருதியபடியே முடித்தான்றார் சேக்கிழார். ஏன்னா நம்ம ஏனாதி நாயனாரை விட்டுட்டான்றது சொல்றதுக்கு அவருக்கு வாய் வரல, அதனால அவன் எண்ணியபடியே முடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டார். உடனே அப்படியே திருத்துரு அந்த ஏனாதி நாயனாருக்கு வெற்றி நிமிடம் தாங்க. அப்படியே மின் வண்ண சடை, மின்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை உடைய சிவபெருமான் வெளிப்படுறாரு அம்மையப்பராக. என்றும் தம்மோடு பிரியாதிருக்கும் அன்பு கூடி, எப்போதும் நீ என்னோடவே இருப்பா அப்படின்னு சொல்லி அன்பு கூடி இறைவன் திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம் சேர்றார். பார்த்தீங்கன்னா இறைவனுடைய பெருங்கருணையும் அவனை ஆட்கொள்வது பாருங்க. சிவபெருமான் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, இந்த பகைவனுடைய வாள் கொண்டு ஏனாதி நாயனாருக்கு பாசக்கட்டையை அறுத்தார். இதுதான் ரகசியம். பாருங்க, வஞ்சனை செய்தவனுடைய செயலை இறைவனுடைய அன்பருக்காக அன்பை கொண்டதன் காரணமாக அந்த வஞ்சனையையும் பெருமான் அருள் செல்வமாக வழங்கிவிட்டார். அதான் சிவபெருமான். அதுதான். ஆனா பாருங்க, அவன் என்ன பண்ணியிருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? அவன் இப்ப இவர் பிறவா தன்மை எடுத்துட்டாரு ஆயிட்டார், இவர் தான் வென்றார். அவன் என்ன பண்ணியிருப்பான்? மூத்திர மண் புழுவாய் பிறப்பான். திருவாசூர்ல மூத்திர மண் புழுவாய் பிறக்கணும்னு இருந்த, ஆனா பிறக்க விடல நீ என்னை காத்த. பாவம் செய்தவன் மூத்திர மண் புழுவாய் பிறப்பான், மலத்தின் புழுவாய் பிறப்பான். அப்ப அவன் திரும்ப எவ்வளவு காலம் கடை சேர்ந்து வரணும் யோசிச்சு பண்ணிப்பாருங்க.
அதனால இந்த நிலையில யார் தோற்றார் யார் ஜெயிச்சார், என்றைக்காவது ஒரு நாள் சாகத்தான் போறோம். ஆனா இறைவனை வழிபட்டதுனாலே, திருநீருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனாலே ஏனாதி நாயனார் இன்று நாமெல்லாம் இன்று மட்டுமல்ல இன்றும் என்றும் பேசக்கூடிய புகழ் படைத்த தூய நாயனார் ஆனார், தலைவரானார். அப்ப யார் வெற்றி பெற்றார்? ஏனாதிநாத நாயனார் வெற்றி பெற்றார். இப்படிப்பட்ட பெருமையுடைய பெருமான். ஆனா ஒரு அடியார் உருவாக்கின மகிழ்ச்சியில தன் உயிரையும் கொடுத்தார் பாருங்க. அப்பேற்பட்ட ஒரு நாயன்மார். ஆனா ரெண்டு விஷயங்க. உலக நீதி என்ன சொல்லுதுன்னா, வஞ்சனை செய்வாரோடு இணங்க வேண்டாம். டேய், வஞ்சனை செய்யறான்னு தெரியுது இல்லடா, அது தெரிஞ்சு கூட முடியலன்னா பண்ணடா, நீ தெரிஞ்சிட்டியா அவனோட இணங்காதன்றார். இவர் வஞ்சனை செய்யறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டே என்ன பண்ணாரு? தன்னை இழந்தார். அந்த சைவ நீதி என்ன சொல்லுதுன்னா, வஞ்சனையும் அருளாக மாற்றும் உயர்வுடையது சைவ நீதி. அப்ப உனக்கு நீ சிவபெருமானை நீ கும்பிட்டுட்டே வந்தீங்கன்னா, நீ யார் உனக்கு எந்த இடர் செய்ய வந்தாலும் அந்த இடரையெல்லாம் நன்மையாகவே மாற்றக்கூடிய சக்தி உடைய சிவப்பொருள் உன்னிடத்திலே உள்ளதப்பா, அதை நீ நம்பு. அதுதான் இந்த வாழ்க்கையினுடைய ரகசியம். அதனால சிவ பற்ற வேண்டியது சிவபரத்தினுடைய திருவடியை. அதை நீ செய்தே வந்தீங்கன்னா வரக்கூடிய இன்னல்களை எல்லாம் அது அருள் செயலாகவே நன்மையாகவே மாற்றி தருவார் சிவபெருமான் என்பதுதான் இதனுடைய கருத்து. இந்த வரலாறை அருமையாக நிறைவு செய்து ஏனாதி நாயனாருடைய பாதங்களை வணங்கி, அடுத்ததாக கண்ணப்ப நாயனாருடைய காலத்தி அப்பனுக்கு செய்த பணியை தான் தெரிந்தவரை உரைப்போம் அப்படிங்கிறார் சேக்கிழார் பெருமான். எப்ப எனக்கு தெரிஞ்சவர்களும் சொல்றேன், ஏன்னா கண்ணப்ப நாயனாருடைய பெருமையை என் வாக்கால் அடைக்க முடியாதப்பா அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதமான வரலாறு இந்த ஏனாதிநாத நாயனார் வரலாறு. ஏனாதிநாத நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.